பாஜக பாமக கூட்டணியில தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தம் இன்று திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்துல கையெழுத்தாகி இருக்கு. பாஜக கூட்டணியில பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த 10 தொகுதிகள் என்னங்கிற தகவல்களும் இன்று வெளியாகும்னு சொல்லப்படுது. தமிழகத்துல வரக்கூடிய ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடக்க இருக்கு. ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதமே இருக்க நிலையில கூட்டணியை இறுதி செய்யறதுல அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுருச்சு. மறுபக்கம் அதிமுக கூட்டணியை முடிவு செய்ய முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. பாஜகவும் ஏறத்தாழ கூட்டணியை இறுதி செஞ்சுட்டாங்க. அதிமுகவோட கூட்டணி செல்லும் அப்படின்னு கருதப்பட்ட நிலையில பாமக திடீர் திருப்பமா பாஜகவோட கை கோத்திருக்கு. பாஜக பாமக இடையே இன்று காலை கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் இல்லத்திற்கு இன்று காலை annamalai மற்றும் இணையமைச்சர் எல் முருகன் வருகை தந்தாங்க. பின்னர் பாமக நிறுவனர் ramadoss, தலைவர் anbumani ramadoss ஆகியோரோட பாஜக மாநில தலைவர் annamalai மற்றும் நிர்வாகிகள் தீவிர ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனைக்கு பிறகு இரு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணியில பாமக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் என்னங்கிறது இன்று அறிவிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சேலத்துல நடக்கக்கூடிய பாஜக பொதுக்கூட்டத்துல பிரதமர் நரேந்திர மோடியோட ஒரே மேடையில ramadoss மற்றும் anbumani ramadoss கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போதே annamalai, ramadoss உள்ளிட்டோர் தனி அறையில ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போ போட்டியிடக்கூடிய தொகுதிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதா சொல்லப்படுது. விழுப்புரம், சிதம்பரம், மத்திய சென்னை, திண்டுக்கல், தருமபுரி, கடலூர், ஆரணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், சேலம் ஆகிய தொகுதிகள் பாமக போட்டியிடலாம் அப்படின்னு தகவல்கள் வெளிவந்திருக்கு. பாமகவுக்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படுமா அப்படிங்கிறது குறித்து எந்த தகவலும் வெளிவரல. கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்திற்கு பிறகா செய்தியாளர்களை சந்திச்ச பாமக தலைவர் anbumani ramadoss மற்றும் annamalai ஆகியோரும் கூட்டணியில 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா குறிப்பிட்டிருக்க நிலையில பாமகவுக்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படுமா அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளிவரல. கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானதுக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திச்ச பாமக தலைவர் anbumani ramadoss மற்றும் பாஜக தலைவர் annamalai ஆகியோரும் ராஜ்யசபா சீட் குறித்த எந்த தகவலையும் வெளியிடல. இந்த நிலையில சேலத்துல அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களோடையும் மேடையேறக்கூடிய பிரதமர் modi எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள், யார் யார் வேட்பாளர்கள் அப்படின்னு அறிவிக்க கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.